இருபது ரூபா அப்படி கொடுப்பேன். இருபது ரூபா பதினஞ்சு ரூபா. தேங்காய் நல்லா பெருசாக இருக்கும். சரி, நம்ம சமைச்சிக்கிட்டே ஒரு லைவ் போடுவோம். சூப்பர் அக்கா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு சொல்லுங்கள், ஒரு இருபது காய் கொரியர் அனுப்பணுன்னாலும் அக்கா அனுப்பி விட்றேன். நம்மளுக்கெல்லாம் மிஞ்சி தான் தேங்காய் சேல்ஸ். காட்டாவா பார்க்குறீங்களா? தேங்காய் பறிக்க ஆள் இல்லாமல் இருந்தப்போ விலை கேட்டால் சின்னோண்டு காயாக இருக்கும், முப்பது ரூபா நாற்பது ரூபா. காட்டுங்க அக்கா, தேங்காய் தானே, இந்த வரேன். ஆனால் உரிக்காமல் இருக்கு. இந்த காட்டுறேன், கதவை திறந்து விட்டுருந்துறேன். எனது அருமை சிஸ்டருக்கு நம்ம காட்டுவோம். பார்த்தீங்களா? இளநியெல்லாம் முன்னாடி போட்டிருக்கேன். மட்டையோடவும் கொடுத்துருவேன், உரிச்சும் கொடுப்பேன். நம்ம வீட்டில் அங்கே பழைய வீட்டில் அது மரத்தில் இருக்கலாமா அந்த காய். தோப்பில் இன்னும் வெட்டல. இது வீட்டில் காய்ச்சதுமா, ஒரு ஆறு மரம் இருக்குது வீட்டில். அங்கே நம்ம தோட்டத்துக்கு போவோம்ல, உங்கள்கிட்ட சொல்லுவேன்ல, அங்கே போயே ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு. பார்த்தாச்சா? கிச்சனுக்கு போகலாமா? சூப்பர் அக்கா சொல்கிறாங்க.
நான் தேங்காயும் நிறையா சேர்த்துக்க மாட்டேன் எனது அருமை தங்கையே. நல்லா வதங்கிட்டாங்க. அது மாதிரி நிறையா இந்த வாசனை பொருள்லாம் போட்டால் எங்கள் பசங்க சாப்பிடாது. இந்த சுத் பட்டை கிராம்பு பிரியாணியில் சேர்த்தா கூட திட்டிக்கிட்டே இருக்குங்க, இதெல்லாம் நிறையா போடாதீங்கப்பா அப்படின்னு. காயெல்லாம் வந்து அது மாதிரி நம்ம சமைக்கிறதுக்கான மசாலா தூள்லாம் நான் வீட்டிலேயே தான் அரைச்சி வச்சுக்குவேன். இந்த பாக்கெட்டில் வாங்கி போடுறது இதெல்லாம் போட்டாலும் சரியாக வராது. இப்போ நான் வந்து மசாலா தூள் போட்டுக்குவேன்.